ஆண்டவரே, எப்படியும் உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக தகப்பனே. நாங்கள் கேட்டு அதன்படி நடக்கவும் ஆண்டவரே நீர் எங்களை உம்முடைய ஆவியினால் நிரப்புவீராக. விசேஷமாய் பேச போகிற உம்முடைய பிள்ளையை கர்த்தர் நீர் அப்பா உம்முடைய ஆவியினாலே நிரப்பி அபிஷேகித்து ஆளுகை செய்து நீர் அவர் மூலமாக எங்களோடு கூட பேசுவீராக நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.
ஆமேன். நன்றி சிஸ்டர், நல்லது ஒரு ஜெபம். இந்த நாளைக்கான தேவ செய்தி கொடுக்கிறது நம்ம மத்தியில இருக்கும் சகோதரர் ஆசல். ஆசலை பத்தி சில வார்த்தைகள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப சிறு வயசுல இருந்தே எனக்கு ஆசல் நல்லா தெரியும். சகோதரி டார்த்தியும் எனக்கு தெரியும். நான் முத முத ஆசலை பார்க்கும்போது நம்ம சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரியில யுனைடெட் ப்ரேயர்ல தான் மீட் பண்ணது. ரொம்ப சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 1.5 வயசு 2 வயசுல இருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டு வர மகனாக இருக்கிறார். பாடல் மூலியமாக, சிறு சிறு கதை மூலியமாக ஒரு அதிகமா பாக்குறது வந்து மாதவன் பீட்டர் ஐயாவுடைய சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி ப்ரோக்ராம் தான். ஸோ இப்படி சின்ன வயசுல இருந்து உற்சாகத்தோட அவங்க பெற்றோங்க வந்து குழந்தைய வளர்த்து கொண்டு வராங்க. ஸோ நான் இன்னைக்கு மெசேஜ் கொடுக்குறியான்னு கேட்கும் போது தம்பி ரொம்ப உற்சாகத்தோடு ஆண்டினாரு. ஸோ அவங்க மம்மியும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க. இந்த ஓய்வு நாள்ல நம்மளுக்கு ஒரு நல்ல தேவ செய்தி, சிறு குழந்தை மழலை வார்த்தையாக நம்ம கேட்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அதுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நேரத்தை, இந்த தருணத்தை சகோதரர் ஆசன் கையில கொடுக்குற. Good evening brother, happy Sabbath. The time is yours.
Start பண்ணிட்டோங்களா?
Good evening Asal, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
Good evening everyone. Happy Sabbath. நான் வந்து ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். ரீட் பண்ணிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு. Let's pray. உங்களுக்காகவே கூட இருந்து நினைப்புங்க. காட், நான் ஸ்டோரி சொல்ல போறேன். எங்க கூட இருந்து நினைப்புங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சொல்ல ஜெபிக்கிறேன். நீங்கள் ஜீவன் நினைப்பாங்க. ஸோ நான் சாங் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் நான் பாடலான்னு நான் இருக்கேன். மேகங்கள் மழை தரும், விதைகள் மரம் தரும், நதிகள் பதை தரும், ஜெபமோ ஜெயம் தரும். மேகங்கள் மழை தரும், விதைகள் மரம் தரும், நதிகள் பதை தரும், ஜெபமோ ஜெயம் தரும். தானியேலை போல் ஜெபிப்போம்.
எலியாவை போல் செய்து ஜெயிப்போம். சுங்கால் யுத்தம் செய்து காய்வோம். முழங்கால் யுத்தம் செய்து ஜெயிப்போம். சிந்தனையில் வெற்றி பெற ஜெபிப்போம். சோதனையில் வெற்றி பெற ஜெபிப்போம். சிந்தனையில் வெற்றி பெற ஜெபிப்போம். சோதனையில் வெற்றி பெற ஜெபிப்போம். யோசேப்பை போல் ஜெபிப்போம், ஜெயிப்போம். தாவீதை போல் ஜெபிப்போம், ஜெயிப்போம். உங்கள் யுத்தம் செய்து ஜெயிப்போம். முழங்கால் நின்று எங்களை காண்போம். கங்கள் மழை தரும், விதைகள் மரம் தரும், நதிகள் பறை தரும், ஜெபமோ ஜெயம் தரும். Thank you. So எலியா தாத்தான்னு ஒரு தாத்தா என்ன ஸ்டோரி வந்து First King chapter 18. So எலியா தாத்தான்னு ஒரு தாத்தா இருந்தாங்க. ஒரு கெட்ட ராஜாவும் ஆஹாப் அப்படின்னு ஒரு கெட்ட ராணியும் யேசபேல் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே கல்லு மண்ணு அந்த மாதிரிதான் இவங்க ரெண்டு பேருமே வணங்குனாங்க. அப்புறமா பாகல் சிலைய மேக் பண்ணி அவங்க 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 வணங்குனாங்க. அவங்க மட்டும் இல்ல, ஊர் ஜனங்க எல்லாருமே வணங்க சொன்னாங்க. அப்போ இது எலியா தாத்தாக்கு செய்தி கிடைச்சிச்சு. அப்புறம் எலியா தாத்தா அரண்மனைக்கு வந்துட்டு ஆஹாப் ராஜா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படி யாராச்சும் கூப்பிட்டுருக்கீங்களா கிங்கெல்லாம்? இல்ல, பயந்துக்குன்னு கூடுவாங்கல்ல. ஆஹா இவரு ஆஹாப் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அகாப் ராஜா, நீங்க செய்வது தவறு. இந்த மழை இவ்வளோ டேஸ் மழை பெஞ்சுது, ஆத்துல தண்ணி ஓடுறது, சாப்பாடு தண்ணி எல்லாமே நம்ம ஏசப்பா அந்த நீங்க ஏசப்பாவை நீங்க மறந்துட்டீங்க, பஞ்சம் வர போகுது இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழியில வந்துட்டார். வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா காய் லீஃப் இது ஆத்துல தண்ணி கம்மியாயிட்டே வருது, எல்லா ஃபால்ஸ்ல கம்மியாயிட்டு இருக்கு. அப்புறம் கிங் ராணி வந்து சோல்ஜர்ஸ் எல்லாருமே போய் எலியா தாத்தாவை இங்கவே கொன்னு போட்டுடலாம், போய் தேடுங்க அப்படின்னு விட்டுறாங்க சோல்ஜர்ஸ். அவங்களும் தேடுறாங்க தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. அவரோட புகைக்குள்ள ஒளிஞ்சின்னு இருக்கிறார். அவரு ரொம்ப நாள் விட்டு வரார். 3.5 year, 3 years விட்டு வரார். அப்போ ராஜாக்கு செம்ம கோவம். எலியா தாத்தா உங்கனால்தான் பஞ்சம் வந்துச்சு, தண்ணி குடிக்க முடியல, உங்கனால்தான் பூவா சாப்பிட முடியல, உங்கனால்தான் ஆத்துல தண்ணி ஓடல, என்னால இல்லப்பா, எல்லாமே அங்க வணங்கி இருக்கிறாங்க பாரு, அவங்கனால்தான். அந்த கர்மேல் மலைட்ட நீ போயிட்டு நீ எல்லாரையும் அங்க கேதர் ஆக சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. எலியா தாத்தாவும் இருக்கிறாங்க, எல்லா பாகல் ப்ராஃபட்ஸும் இருக்கிறாங்க. ஜனங்களே, நான் வந்து ஒரு காம்படிஷன் நான் போட போறேன், அது கரெக்டானு நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். யாரு நான் ரெண்டு ஆட்டுக்குட்டி எடுத்துன்னு வருவேன், அது ஒரு ஆட்டுக்குட்டி வந்து உங்களுக்கு, இன்னொரு ஆட்டுக்குட்டி வந்து எனக்கு. அப்புறமா என்ன பண்றாங்கன்னா, நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க கல்லுகளை அடுக்கி கட்டைகளை போட்டு காளை மாட்டுக்குட்டிய வெட்டி அது மேல படுக்க வைக்கணும்.
நீங்க உங்களுடைய தெய்வத்தை நீங்க ஆடுங்க. உங்களுடைய தெய்வம் அக்னி இறக்கி உங்க காளை மாட்டுக்குட்டியை எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்க தெய்வம் தான் ரியல் தெய்வம். அப்போ நானும் கல்லுகளெல்லாம் அடுக்கி கட்டைகளெல்லாம் அடுக்கி நான் காளை மாட்டுக்குட்டியை வைப்பேன். நான் என்னோட காட்டை நான் ப்ரீட் பண்ணுவேன். என்னோட ஆட்டுக்குட்டி ஃபயர்னால எடுத்துன்னு போயிடுச்சுன்னா என்னோட தெய்வம் தான் உண்மையான தெய்வம். இந்த டீல் ஓகேங்களா, இந்த காம்படிஷன் ஓகேங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே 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 ஓகேன்னு எல்லாருமே ஜனங்க தலாட்டே இருக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா 450 ப்ராஃபெட் வந்து கல்லெல்லாம் அடுக்கி கட்டைகள்லாம் அடுக்கி காளை மாட்டுக்குட்டிய வச்சு டான்ஸ் ஆடுறாங்க. காலையில இருந்து மதியானம் ஆயிடுச்சு. டயர்டாயிட்டுக்குன்னு அவங்க கிழிச்சுக்கிறாங்க, அவங்க சட்டவை கிழிச்சுக்கிறாங்க, கீறிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. ஆனாலும் வரல, கத்துறாங்க. ஆஃப்டர்நூன் வரைக்கும் அப்படியே பண்ணியிருந்தாங்க, வரவே இல்லை. ஈவினிங் ஆயிடுச்சு, ஆனாலும் வரல. எலியா தாத்தா அப்போ வந்து ஹஹா என்னப்பா உன் தெய்வம் தூங்கிட்டு இருக்கா, உன் தெய்வத்துக்கு காது கேட்காதா, போய் இன்னும் கத்துங்க, அப்போதான் உன் தெய்வம் ஏஞ்சிக்கும், காதும் நல்லா கேட்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் என்னோட தெய்வத்துக்கு நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவரும் 12 கல்லுக்கெல்லாம் அடுக்கி கட்டைகள்லாம் அடுக்கி காளை மாட்டுக்குட்டிய பலியிட்டு வச்சுட்டு அவருக்கு தண்ணி ஊத்துறாங்க. 4 குடம், 4 குடம் இருந்துச்சு. 3 டைம்ஸ் ஊத்துனாங்க. ஒண்ணு வந்து காளை மாட்டுக்குட்டி மேல ஊத்துங்க, இன்னொன்னு வந்து கட்டையில ஊத்துங்க, இன்னொன்னு வந்து கல்லுல ஊத்துங்க, இன்னொன்னு வந்து ஃபுல்லா ஊத்துங்க அப்படின்னு 3 டைம்ஸ் பண்ணிச்சாங்க. ஃபுல்லா தண்ணி ஊத்திட்டாங்க. தண்ணி ஊத்துனா எரியுங்களா? எரியாது தானே. ஸோ அப்புறமா என்னாச்சுன்னா அவர் கோட்டை ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாரு. அக்னி வந்து காட் இவங்களுக்கு திருந்த வைங்க, நீங்க தான் உண்மையான தெய்வம்னு இவங்களுக்கு திருந்த வைங்க, எங்க கூட இருந்து எல்லாத்துங்க இயேசுங்களா ஜெயிக்கணும் நாங்க ஜீவனான்னு ரீட் பண்றாரு. அக்னி அப்படியே உஷ்ணம் வந்துட்டு காளை மாட்டுக்குட்டியை எடுக்குது, விறகு எடுக்குது, கல்ல எடுக்குது, கொஞ்சம் தூசி கூட எடுத்துன்னு போயிடுச்சு. அப்புறமா என்ன ஆச்சுன்னா, அப்புறமா எல்லாருமே அங்கவே நீளம் போட்டு எலியா தெய்வம் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு வர்ஷிப் பண்ணாங்க. இந்த ப்ராஃபட்ஸ் எல்லாம் ஓடி போக தப்பிச்சு மறைஞ்சு மறைஞ்சு போனாங்க. ஆனா எலியா தாத்தா சொல்றாங்க, அவங்களெல்லாம் புடிங்க, ஒருத்தரை கூட ஓட விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா இந்த மாரல் ஆஃப் the story, அப்புறம் வானம் திறந்து மழை பெய்யுது. The moral of the story என்னன்னா, நம்ம வந்து ஜீசஸ்ட கால் பண்ணணும். நம்ம கால் பண்ணலன்னா நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்காது. நம்ம அப்பா அம்மாட்ட கேட்க முடியாது. Call unto me, I will answer thee. Jeremiah 33:3-3. இந்த வசனம் வந்து நம்ம எப்பவுமே நம்ம காடை கூப்பிடணும். ஸோ காட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.
Amen, amen. நல்லது ஒரு ஆழமான ஒரு சத்தியம் எலிஜா கொடுத்த ஒரு ஜெபத்தை கொடுத்து நன்றி பிரதர். மா டாட்டிமா, இது க்ளோசிங் ப்ரேயர் பண்றீங்களாமா?
பண்ணிட்டோங்களாக்கா?
பண்ணுங்கம்மா.
ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, அப்பா ஆண்டவரே, காலை முழுதும் ஆண்டவரே எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டு வந்து இந்த ஓய்வு நாளை காண செஞ்சீங்க, அதுக்காக நன்றி. ஆமாண்டவரே, நாங்க தகுதி இல்லாதவர்கள், ஆனாலும் எங்களுக்கு ஆண்டவரே ஒரு ஒரு ஓய்வு நாளும் உங்ககிட்ட வந்து உங்க அண்டை சேர, உங்ககிட்ட ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட கொடுக்குற வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி இயேசுப்பா. ஆமாண்டவரே, இந்த வேலையிலுமாய் எங்களுக்கு ஆண்டவரே நாங்களும் சில நேரத்துல ஆண்டவரே நிறைய சிலைகளை எங்களுக்குள்ள நாங்க வச்சிருக்கோம். அதெல்லாம் நாங்க தூக்கி போட்டு உங்ககிட்ட ஆண்டவரே எலியா போல உருக்கமான ஒரு ஜெபத்தை செய்ய எங்களுடைய மனசு நீங்க மாற்றுங்க. இந்த வேலையிலுமா ஆண்டவரே நாங்க சபைக்கு கடந்து போகும் போதும் ஆண்டவரே எங்களோடு கூட இருங்க. எங்களுக்கு தேவையான மன்னாவை நீங்க கொடுங்க. உலகளாவில நடக்க போற ஆண்டவரே இந்த ஒரு நாள் ஆண்டவரே அந்த சபைங்களெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க. எல்லா போதகரையும் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த நேரத்தை தந்ததுக்காக நன்றி. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. மீதியான இருக்க நேரத்தை உங்க பாதப்படியில ஒப்புக் கொடுக்கிறேன். கிறிஸ்தேசுவின் வழியா ஜெபிக்கிறேன். ஜெபிக்கல நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். நன்றி அம்மா, நன்றி. நல்லது ஒரு ஜெபம். நல்ல.